சத்யமித்ரன் ஆன்மீக செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் தைத்தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் 4ஆம் நாளான 5ஆம் தேதி தங்க கருட வாகனத்தில் நம்பெருமாள் முக்கிய வீதிகள் வழியாக உத்திர வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் திங்கள்கிழமை காலை நடைபெற்றது. இதையொட்டி நம்பெருமாள் உபய நாச்சியார்களுடன் அதிகாலை 4:30 மணிக்கு கண்ணாடி அறையிலிருந்து புறப்பட்டு தைத்தேர் மண்டபத்திற்கு அதிகாலை 5 மணிக்கு வந்தார். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் நம்பெருமாள் உபய நாச்சியார்களுடன் எழுந்தருளிய பின் காலை 6:15 மணிக்கு பக்தர்கள் ரங்கா ரங்கா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் 4 உத்தர வீதிகளின் வழியாக நிலையை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் தேரின் முன் தேங்காய் உடைத்து சூடம் ஏற்றி பெருமாளை தரிசனம் செய்தனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மாதாந்திர பூஜைக்காக நடை திறக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்கள் பம்பையில் குவிய துவங்கியுள்ளனர். மாதாந்திர பூஜைக்காக சபரிமலையில் இன்று பிப்ரவரி 12ஆம் தேதி மாலையில் கோவில் நடை திறக்கப்பட உள்ளது. ஆன்லைன் மற்றும் ஸ்பாட் புக்கிங் மூலமே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவது வழக்கம். இதன்படி மாதாந்திர பூஜைக்கான ஆன்லைன் முன்பதிவுகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. மண்டல மகர விளக்கு காலங்களில் நெரிசல், நீண்ட நேரம் காத்திருப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் மாதாந்திர பூஜையில் இதுபோன்ற நிலை இருக்காது என்பதால் ஐயப்ப பக்தர்கள் பலரும் தரிசனத்திற்காக ஆர்வமுடன் முன்பதிவு செய்து வருகின்றனர். தைப்பூசத்தை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற சேலம் செவ்வாய்ப்பேட்டை சித்திரை சாவடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நேற்று காலை முதல் இரவு வரை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து இந்த சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்தனர். சேலத்திலிருந்து சத்தியமித்ரன் சிறப்பு செய்தியாளர் ஜி. சரவணன். சேலம் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோவிலில் தைப்பூச விழா மற்றும் திருத்தேர் பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், பக்தர்கள் என சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சிவனேசன். தைப்பூசத்தை முன்னிட்டு சேலம் குகை திருச்சி மெயின் ரோடு அருகே உள்ள பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் தைப்பூச விழா வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனை விழா நடைபெற்றது. சிறு குழந்தைகள் முருகன் வேடமிட்டு வந்தனர். இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
சேலம் தாதகாப்பட்டியில் உள்ள குழந்தை வேலன் சுவாமிக்கு காலை அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம், மதியம் 1 மணி அளவில் பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை சுவாமிக்கு ஊஞ்சல் உற்சவம் மற்றும் சிறப்பு பூஜை செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷ் அவர்களுடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை ஒட்டி தினமும் முத்துக்குமார சுவாமி, வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. விழாவை ஒட்டி தங்க பல்லக்கு, இரவில் தங்க மயில், வெள்ளி காமதேனு உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நேற்று நடைபெற்றது. இந்த நிலையில் சிகர நிகழ்ச்சியான தைப்பூச தேரோட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை சண்முக நதியில் தீர்த்தவாரி நடைபெற்றது. மாலை 4:30 மணிக்கு தொடங்கும் தேரோட்டத்தில் கலந்து கொள்வதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்தனர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி கதித்தமலை தைப்பூச தேர் திருவிழாவை முன்னிறுத்தி மேற்கு தெற்கு தேர் ரதவீதி பழுதடைந்த தார் சாலையை ரூபாய் 50 லட்சம் நிதி ஒதுக்கி போர்க்கால அடிப்படையில் தார் சாலை அமைத்ததை அடுத்து ஊத்துக்குளி சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் சூழ்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்நிகழ்வில் பக்தர்கள் அனைவருக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் சிறப்பு நிருபர் சிவானந்தம்.